அம்மா, இன்னைக்கு என்ன சமையல்?
என்ன கண்ணா? இன்னைக்கு ரொம்ப சிம்பிளான சமையல் தான்ப்பா.
ஓஹோ, சொல்லுங்க.
அதாவது சுட சுட வடிச்ச சாதம்.
ஆ, வடிச்ச சாதம்.
கஞ்சி வடிச்ச சாதம்ப்பா.
ஓகே.
இது வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து அந்த நெய்பர் வந்து கொடுத்துட்டு போனா அந்த முருங்கைக்கீரை.
இந்திரா ஆண்டி. ம்.
கொஞ்சம் கூட கசக்கவே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு.
ஓ,
இது போட்டு பைத்தம்பருப்பு போட்டு கூட்டு பண்ணியிருக்கேன், தேங்காய்லாம் அரைச்சு.
Very good.
இது வந்து ரோஸ்டட் உருளைக்கிழங்கு கறி.
ஆஹா, சூப்பராக இருக்கே.
ஆமாம். இது வந்து வெங்காய வெத்த குழம்பு. அது வெங்காயம், மாங்காய் வத்தல், டபுள் பீன்ஸ் போட்டு குழம்பு.
ஓ, சூப்பர்மா, நல்லா இருக்கே.
வெந்தய குழம்பு மாதிரி.
ஓ, வெரி நைஸ். இந்த வத்த குழம்பு பற்றி சொல்லும் போது நீ என்னோட ஸ்கூல் ஞாபகங்கள்லாம் சொல்லுவியே, அதை சொல்லேன்.
அதான்ப்பா, இது ராஜி பாட்டிட்ட தான் அந்த வெத்த குழம்பு கற்றுனேன். லாஸ்ட் 40 இயர்ஸாக நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ.
இப்போ நான் வந்து என்னோடய சைல்ட்ஹுட் டேஸில் வந்து நான் ப்ரைமரி இதெல்லாம் படிக்கும்போது, ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லாம் படிக்கும்போது எங்கள் எல்லோரும் சாப்பிடுவோம். இப்போ எல்லோரும் ஷேர் பண்ணி ஒருத்தர் ஒன்று ஒன்று கொடுப்பா.
ம்.
எங்கள் இந்த ஷேட்காரெல்லாம் அந்த அப்போல்லாம் அந்த சப்பாத்தி இந்த டால்லாம் பெருசாக பண்ணுவாள். அப்போல்லாம் எனக்கு அந்த டிஷ்ஷெல்லாம் தெரியாது. டேஸ்ட்டு கொடுக்கும்போது எங்கள் சீதா டீச்சர்னு ஒருத்தர் இருப்பா. ராஜிபாட்டியோட வெத்த குழம்பு ரொம்ப ருசிச்சு சாப்பிடுவாள். அதனால் ராஜிபாட்டி வெத்த குழம்பு டப்பா வைக்கும்போது கூட கொடுத்து அனுப்புவாள்.
ம்.
ரொம்ப நல்லா இருக்குன்னு அந்த டீச்சர் வந்து சொல்லிட்டு போவாள், அவங்க ஆத்து வெத்த குழம்பு ரொம்ப நல்லா இருக்குன்னு. ஸோ அந்த ராஜிபாட்டி தான் அதை நான் கற்றுட்டேன்.
ம். ஓ, சூப்பர்மா, super super, very good, nice. நல்ல மெமரிஸாக இருக்கே. இந்த வத்த குழம்புக்கு ஒரு 40 வருஷம் வரலாறா?
ஆமாம்
ஆஹா.
ஆமாம், பாட்டிட்டு அப்போலேருந்தே நான் 8th standard படிக்கும் போதுலேருந்து கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓ, சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். பாய்.
பாய்.